ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. களங்கனி வண்ணா கலாப்பழம் போன்ற நிறத்தை உடையவனே கண்ணனே கண்ணனே எந்தன் கார்முகிலே என்னுடைய காளமேகமே என நினைந்திட்டு பெருமாளை நம்மளை இப்படி நினச்சிக்கணும்னு சொல்கிறார் பாருங்க. களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு இப்படி நினைந்த உடனே உளங்கறிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை. இவ்வாறு பெருமானை நினைந்திட்டு உள்ளம் கனிந்து போய் நிற்கும் அடியவர்களுடைய உள்ளத்தில் ஊறிய தேனை. அர்த்தம் சொல்லணுமா பாருங்க. உள்ளத்துள் ஊறிய தேனை, அவ்வளவு இனிமையானவன் சுவாமி. உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள். தெளிந்த அவளுக்கு எப்பயுமே தெளிவான அறிவு இருக்கும் அவளுக்கு. அந்த மாதிரி அவர்கள் எது எப்பயுமே கன்ஃபியூஷன் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. லைஃப்பில் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பான். இதுக்கெல்லாம் தெளிந்தாக்கு நாம் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். செய்கின்ற செயல்களெல்லாம் ஒரு தெளிவு இருக்கும், பேசுகிற பேச்சிலெல்லாம் ஒரு தெளிவு இருக்கும், அவள் எண்ணத்துலேயும் ஒரு தெளிவு இருக்கும். அப்படிப்பட்ட தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் அந்த திருநாங்கூர் கஷேத்திரத்தின் நடுவே இருக்கிற செம்பொன்சை கோயிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை. பேரின்பம் பரமானந்தம், வளங்கொள் பேரின்பம், இது ரொம்ப உயர்வான வார்த்தை. இதுதான் நமக்கு எல்லாத்துக்கும் ஓணும் ஆக்சுவலி. இதுதான் நம்ம இங்கிலீஷில் பிளிஸ்ன்னு சொல்லுவோம். வளங்கொள் பேரின்பம். நம்ம புலன்கள் அனுபவிக்கிற இன்பங்கள்லாம் நமக்கு தீய செய்ய தீயது செய்யக்கூடிய இன்பங்கள். ஆனால் வளங்கொள் பேரின்பம் அப்படிங்கிறது ஒரு பிளிஸ், ஒரு ஒரு எப்பொழுதுமே ஒரு சமாதானமான நிலையில் இருக்கிறது, அஜிடேட் ஆகாத, இதை அதாவது ஏதாவது பார்த்து குதூகலிக்கிறதோ இல்லை எதை பார்த்தோ வருத்தப்படாதோ இருக்கிற அந்த த வளங்கொள் பேரின்பம் அப்படின்னு இந்த வளங்கொள் பேரின்பம் ரொம்ப உயர்வான பதி ஒரு எக்ஸ்பிரஷன். இதை நாம் அடையிறதுக்கு ஆசைப்படணும். இந்த வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை, பெருமாள் அப்படி தான் இருக்கார் அங்கே. அதெல்லாம் மன்னி நின்றானை வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. அப்படிப்பட்ட சுவாமியை சேவிச்சா நம்ம நாமளும் அப்படித்தான் மகிழ்வோடு இருப்போம், வாழ் நன்றாக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு பொருள் புரியுது. இந்த கடைசி எக்ஸ்பிரஷன் பாருங்க, வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் உள்ளத்துள் ஊறிய தேனை தெளிந்த நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்றானை வணங்கினான் வாழ்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.